Welcome to the comment show.
Comment show முடிஞ்சு 2 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள திரும்பியும் கமெண்ட் ஷோவா?
உட்காந்தாலே கமெண்ட் ஷோ ஞாபகம் வந்துடுது.
ம்.
இன்னைக்கு நானும் வரணும் இங்கே தான் பண்ண போகிறோம். ஏன்னா ஐபிஎஸ் ஸ்டுடியோவில் வந்து ஒரு மீட்டிங் நடக்க போகுது. அதனால நாங்கள் ஒரு மீட்டிங் ஹால்லேயே நாங்கள் ஷோ பண்ண போகிறோம்.
மீட்டிங் ஹால்ல ஷோ. 2 டிவி இருக்கு. டிவியில நெட்ஃப்ளிக்ஸ்லாம் வேற இருக்குது. பார்க்கலாமா?
ஹாட் ஸ்டார்லாம் இருக்குது. But work first, rest
ah. ah. next.
அதுவும் கிடையாது, அப்பயும் ஒர்க் தான். போயிடலாமா?
ஓகே.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Work work work. ஒர்க்கை பற்றி பேசுகிறப்ப 12 மணி நேரம் இந்த வேலை மசோதா மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருந்தது திமுக அரசுக்கு எதிராக. கூட்டணி கட்சிகளே இதெல்லாம் வேணாம், தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முதல்வர்கிட்ட சொல்லலான்னு போனாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடியே தொழிற்சங்கங்கள் கூட 3 அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாங்கல்ல, அப்பவே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, இன்று இரவு கூட நல்ல செய்தி வரும், நீங்க போங்க அப்படின்னு. கூட்டணி கட்சி தலைவர்கள் வர ஆரம்பிக்கிறதுக்குள்ளாரையே அது வாபஸ் பெறப்பட்டது, நிறுத்தி வைக்கப்பட்டதுங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் தமிழக அரசு சார்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு.
ம்.
கூட்டணி கட்சி தலைவர்லாம் வந்தாங்க, வந்து ஸ்டாலின் என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா,
ம். நன்றி சொல்லிட்டு போனாங்க. அதாவது ஆலோசனை கூட்டமா இருந்தது, நன்றி தெரிவிப்பு கூட்டமா மாறிடுச்சு. அதுவும் பயங்கரமா நன்றி, விசிகா கம்யூனிஸ்ட்லாம் மாறி மாறி நன்றி சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்துட்டு திரும்ப போயிட்டாங்க. ஏன்னா வந்து அந்த மசோதா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இந்த மசோதா வந்து வாபஸ் வாங்கணும், முழுவதுமா வாபஸ் வாங்கணுங்கிற கோரிக்கைகளும் எழுந்திருக்கு.
அதான் ஸ்டாலின் என்ன நினைச்சிருப்பாருன்னா, ராஜேந்திரன் அனைத்தையும் கரைத்து குடிச்சிருக்கேன் பாத்தீங்களா, கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்தாங்க, இது வேணாம்னு சொல்ல வந்தாங்க, பட் நன்றி தெரிவிக்கிறதா மாத்தணும்னா இல்லையான்னு யோசிப்பாங்க நிச்சயமாங்க.
ம். ஆ. ம்.
பட் எதுக்கு இதை கொண்டு வரணும், எதுக்கு இவ்வளவு அடி வாங்கணும், எதுக்கு வந்து திருப்பி எடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு எல்லாருக்குமே.
ம். கேள்வி இருக்கு, ஒரு சின்ன சந்தேகமும் இருக்கு. எதுக்காக கொண்டு வந்தாங்க, வேற எதையும் திசை திருப்புறதுக்காங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மதுபானம் மேரேஜ் ஹால் சொல்லிட்டு இருந்தோம்ல, அதுவும் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அந்த மேரேஜ் ஹால் மட்டும் நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஆமா, மேரேஜ் ஹாலை எடுத்துட்டாங்க. மற்றபடி அந்த வணிக வளாகங்கள்ல மாநாடு, சர்வதேச மாநாடு நடக்கும்போது மது பரிமாறலாம். அதே மாதிரி விளையாட்டு அரங்குகள்ல மது பரிமாறலாம். இதெல்லாம் வந்து கர்நாடகா, ஹிமாச்சல் பிரதேஷ், டெல்லி, மகாராஷ்டிராலாம் இருக்கு, நடைமுறையில இருக்கு. அதை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்கிற மாதிரி ஒரு விளக்கம் வேற கொடுத்து அந்த திருமண மண்டபங்கிறது மட்டும் அதுலயும் வாபஸ் வாங்கியிருக்காங்க.
ஆமா, மொத்தத்துல 2 வாபஸ் பெறப்பட்டிருக்கு. ரெண்டுமே மக்கள் வச்ச ஒரு கோரிக்கை தான். அதை தான் சோசியல் மீடியால U-Turn கவர்மெண்ட்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் எது எப்படியோ மக்களுடைய கோரிக்கைக்கு செவிசாச்சு அதை வாபஸ் வாங்கினது நல்ல விஷயம்தான்.
ம்.
ஆனா அந்த விளையாட்டு மைதானங்கள்ல சரக்கு கொடுக்குறாங்கன்னு நீ சொன்னீங்கல்ல, பக்கத்து மாநிலங்கள் கம்பேர் பண்றாங்க.
ம்.
ஏன் பக்கத்து நாடுகளை தமிழக அரசு கம்பேர் பண்ணலங்கிறது தெரியல. ஏன்னா அண்மையில FIFA நடந்தது, உலகத்திலேயே மிக அதிகமாக ரசிகர் கொண்டது FIFA தான்.
ம்.
அதுல அந்த இது மைதானத்துக்குள்ளார சரக்கு அலோவ் பண்ணலாம் அந்த நாடு.
ம். ம்.
வெற்றியும் நடத்தியார முடிச்சிருக்காங்கல்ல, IPL தானே, சரக்கு அடிச்சே ஆகணுமான்னு.
ஆமாம்.
ஆமா. அந்த ஒரு கேள்வியும் இருக்கு. அதுல பல பிரச்சனைகள் வரலாம். இத தாண்டி இந்த அரசாணைகள் பத்தி பேசுறோம்ல. இந்த அரசிதழ்ல வந்ததே மார்ச் 18ஆம் தேதி வந்திருந்தது. அதாவது திருமண மண்டபங்கள்ல வந்து மதுபானம் பரிமாறலாம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அரசிதழ்ல வந்திருக்கு. அந்த கெசட்ல, தமிழ்நாடு அரசோட கெசட்ல. இப்போ கெசட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஜிஓ வந்து வெளியே வராம இவ்வளவு நாள் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ அரசிதழ் வந்து அங்கங்க போகிற இடத்துல இருந்து தான் வெளியாயிருக்கு. இவங்க வெளியே வராம தான் பார்த்துருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசாணைகள் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இணையதளத்துல NIC அப்படிங்கிற அந்த இணையதளத்துல தான் ஏத்துறாங்க.
ஆமா.
தேசிய தகவலியல் மையம் தான் NIC. அவங்க தான் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. இது மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு. இவங்க ஏன் அந்த இது அரசாணைகள் வந்து இணையதளத்துல ஏறலன்னா, இவங்க NICக்கே அனுப்பலையாம். அரசாணைகள் எதையுமே திமுக அரசு வந்து அனுப்பலை அப்படின்னு சொல்றாங்க. அது ஆ ஆ
எதையுமே அனுப்புன்னு சொல்ல முடியாது, அனுப்புறாங்க. மக்களுக்கு நல்லது இருக்கும், இதெல்லாம் மக்கள் கொண்டாடுவாங்கன்னு தெரிஞ்சு அதெல்லாம் அனுப்புறாங்க.
ம்
இதெல்லாம் நமக்கு வந்து கெட்ட பேர் வரும், பேக் ஃபயர் வரும்னா அது மட்டும் அனுப்புறது கிடையாது.
ஆமா. ஆனா பெரும்பாலான அரசாணைகளை அவங்க அனுப்பாம தான் இருந்திருக்காங்க.
இது ஏத்துக்க முடியாதுல்ல.
இது வந்து என்னன்னு தமிழ்நாடு அரசு சார்பில் இருக்கு. சில பேர்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இது மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு அந்த NIC. அவங்க என்னன்னா நம்மள்ட்ட கேட்காமயே அந்த அரசாணையை நாங்க முன்கூட்டியே அவங்களுக்கு அனுப்புறோம். நம்மள்ட்ட கேட்காம அவங்க அதை வந்து மத்திய அரசு கொடுத்துட்றாங்க. அதனாலதான் வந்து நாங்க அனுப்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்றாங்க. இருந்தா கூட பிரச்சனையை பெரிதாகாம இருக்கிறதுக்காக, மறைக்கிறதுக்காக தான் அரசாணையை வந்து வெளியே விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்கு இங்க.
ஆமா, அதனால ஜியோ இனிமேல் டிரான்ஸ்பரன்சி வேணும்.
ம்.
முதல்ல கவர்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்பரன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க என்ன திட்டங்கள் செய்றீங்க அதை மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும்.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சா நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு உங்களுக்கு யோசிச்சாலே அப்ப தப்புன்னு தானே அர்த்தம். அது அதை புரிஞ்சு வந்து நடந்துக்கணும் ஆளுங்கட்சிங்க.
ம்.
புதுக்கோட்டையில துறவிக்காடு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில எம்ஜிஆர் நகர்ல பழங்குடியின பெண்கள் நிறைய பேர் வசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுடைய வேலை என்னன்னா, சில பேர் வந்து குப்பைகள்லாம் பொறுக்கி அதை வந்து வித்து காசாக்கி சமாளிக்கிறாங்க குடும்ப செலவு எல்லாமே. அப்படி வந்து போன வாரம் ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி குப்பையை பொறுக்கிட்டு இருந்திருக்கிறப்ப திமுகவுடைய உறுப்பினர், அவர் பேரு சுவாமிநாதன், அவருடைய மனைவி பேரு தீபாலட்சுமி. இவங்க வந்து பேரூராணி அந்த மகளிர் அணியில அமைப்பாளராகவும் இருக்காங்க. அந்த தீபாலட்சுமி அவருடைய கணவர் தான் சுவாமிநாதன்.
ஓகே. ம்.
அவருடைய இடத்துல அந்த பழங்குடியின பெண்கள் 2 பேரு, ஒருத்தவங்க வந்து கை குழந்தையோட இருக்காங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு குப்பை பொறுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
என்ன எங்க இடத்துல வந்து நீ திருடுறியா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம செருப்பு எடுத்து அந்த 2 பெண்களையும் அடிச்சிருக்காரு.
கேட்கும்போதே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது.
ஆமா, இப்ப வந்து அந்த வீடியோ வெளியானதுனால மாவட்ட கலெக்டர் தினேஷ் உத்தரவின் பேரா சுவாமிநாதன் கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஆ. ம்.
ரொம்ப ரொம்ப கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும். யார் கேட்க போறா, நம்ம திமுக இருக்கோம்ல, அதுதான் அவங்களை அப்படி பண்ண வைக்குது.
ம். ஆளுங்கட்சி நாம தான் அப்படிங்கிற ஒரு மிதப்புல வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அங்கங்க சில பேர்.
ஆமா, அந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க வாழ்நாள் முழுக்கும் நாங்க மறக்க முடியாது செருப்பால் அடி வாங்கினதுங்கிறத சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ம். ஆமா, கண்டிப்பா அவங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். இதுக்காகவே வந்து கடுமையான தண்டனை வந்து கொடுக்கப்படணும்.
ஒரு மனிதாபிமானம் கிடையாதா? ஒருத்தவங்க கை குழந்தையோட குப்பை பொறுக்கிட்டு இருக்காங்க, ஒரு மனிதாபிமானம் கிடையாது.
ம்.
கட்சி விடுங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டு கூட ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு குப்பை பொறுக்கி இருக்காங்க. ஏமா இங்க வந்தீங்கன்னு கூட கேட்டுக்கலாம் வாயால.
ம்.
செருப்பா அடிக்கிறது எப்படி மனித தன்மையற்ற செயல். ஆனா கேட்டாங்கன்னா திமுக என்ன சொல்லுவாங்க, சமூக நீதி கட்சி
ம். அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து திமுக எம்எல்ஏ உதயசூரியன் இருக்கார்ல, சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏ இவரு.
ம்.
அங்க அந்த தொகுதியில வந்து மக்களை தேடி நேர்ல போய் நாங்க மனு வாங்குறோம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க.
ம்.
அதுல மக்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, எங்களுக்கு வந்து சில இடங்கள்ல பஸ் இல்லை, நீங்க கொண்டு வந்து கொடுக்கணும், பஸ் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் வந்து எங்கேயா டிஎம் வந்திருக்கீங்களா, அது கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வருது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல 2 போக்குவரத்து அந்த டிஎம் இருக்காங்க, அந்த டெபுட்டி மேனேஜர்னு சொல்லுவோம்ல அவங்க. அதுல டிஎம் வந்திருக்காரா அப்படின்னு கேட்டோம்னா, கள்ளக்குறிச்சி அந்த டிஎம் வர முடியாதனால அங்கிருந்து ஒரு ஊழியர் வந்திருக்காரு. அவர் வந்து எந்திரிச்சு இல்லையா டிஎம் வந்து இந்த மாதிரி வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள அந்த சங்கராபுரம் போக்குவரத்து துறை ஊழியர் வந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, எந்திரிச்சு நான் வந்திருக்கேன், இது எங்க தொகுதியில தான் வருங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அந்த முதல்ல வந்து வரலன்னு சொன்னார்ல, அவரை பார்த்து அவர் சொல்றாரு, யோ லூசு இந்த இருக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஒருமையில தான் எல்லாரையுமே பேசுறாரு அவரு எம்எல்ஏ. அதை தாண்டி லூசுன்னு வந்து ஒரு அதிகாரியை வந்து மேடையில வச்சே திட்டுறாரு.
ம்.
இது வந்து அந்த இடத்துல ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
அதான் அமைச்சர் ஆல்ரெடி தெரியும். ஒரு சில அமைச்சர்கள் வந்து எப்படி ஒருமையில பேசினாங்க, எப்படி வந்து அடிச்சாங்க, அதெல்லாம் நான் பார்த்தோம்.
ம்.
சில மாதங்களுக்கு முன்னாடியெல்லாம் நடந்தது.
ம்.
இப்போ ஒரு எம்எல்ஏ வந்து பொதுமக்கள் முன்னாடி அதிகாரியே லூஸு ஒருமையில பேசுறது அப்படின்னா இதான் தைரியம்லாம் யார் கொடுக்குறதுனே தெரியலையே.
ம். ம். ஆளுங்கட்சியில இருக்கோங்கிறதுக்காக பேசுறாங்களா, இல்ல அவங்க வந்து ஒரு கண்ட்ரோலை மீறி தான் போயிட்டு இருக்காங்க. இதை வந்து தலைமை வந்து கண்டிப்பா கண்டிக்கணும்.
ஆமா, தலைமை முதல்ல பார்க்கணும்ல. தலைமைக்கு 10 கோப்புகள் வருது, 2 கோப்பு கையெழுத்து கொடுக்க பிரச்சனை.
ம்.
ஐயோ,
அப்புறம் U-Turn வாங்கிடுறாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்குது.
OPS உடைய புரட்சி மாநாடு.
புரட்சி மாநாடு.
ஆமா, திருச்சியில இந்த ஜி கார்ன் பகுதியில நேற்று பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. வெற்றிகரமா தான் அதை நடத்தி முடிச்சிருக்காங்க. அவங்க குறிப்பிடுற தகவல் எவ்வளவுனா, எவ்வளவு பேர் மக்கள் அங்க வந்திருக்காங்கன்னு சொல்றாங்கன்னா, தொண்டர்கள் எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்கன்னா, 40,000 பேர் வந்திருக்கிறதா சொல்றாங்க. பட் நம்ம நிருபர்கிட்ட நம்ம கேட்டோம், நவீன் இளங்கோவன்ட்ட.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, குறைஞ்சது ஒரு 15,000 பேர் வந்திருப்பாங்க, OPS தரப்புல ஹாப்பியா தான் இருக்காங்க, இவ்வளவு மக்கள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மை என்னன்னா, பல பேர் நமக்கே தெரியும், தமிழ்நாட்டுல கூட்டம் கூட்டுறதுனாலே ஒரே ஃபார்முலா தான், குவார்டர், கோழி பிரியாணி இதெல்லாம் கொடுத்தா வந்துருவாங்க, கொஞ்சம் பணம் கொடுத்தா வருவாங்க.
ம். ஆமாம்.
அதே மாதிரிதான் ஓபிஎஸ்ஸுமே ஒவ்வொரு ஆளுக்கும் 200 ரூபா, சில பேருக்கு 300 ரூபா, 400 ரூபா. அதற்கு பிறகு பிரியாணி எப்பயும் போடுவாங்க. இப்போ வந்து இந்த சப்பாத்தியில ரோல் மாதிரி வச்சு நார்த் இந்தியன் ஸ்டைல கொடுத்துருக்காரு அவரு.
தேசிய அரசியல்ல இருக்காருல்ல அவரும், அதனால வந்து சப்பாத்தி ரோல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனா 300-400 ரூபாய்க்குலாம் வராங்களா என்ன?
ஆமா, வராங்கப்பா. அந்த முக்கியமா இந்த லோக்கல் இருந்தவங்க தான் பல பேர் கூட்டிட்டு வந்திருக்காங்களாம்.
ஆ. ஓகே.
அதற்கு பிறகு தேனி மாவட்டங்கள், சவுத்துல இருந்து நிறைய பேர் வந்து கூட்டிட்டு வந்ததா தகவல். ஆனா ஆர்கனைஸ்டா நடக்கவே கிடையாது.
ம்.
அந்த இது கூட்டம் கூட்டினா கூட அது வெற்றிகரமா மாத்தணும்னா அந்த பேச்சுல தான் இருக்கணும். பேச்சு உப்பு சப்பு இல்லாம தான் இருந்துச்சு OPS உடைய பேச்சு.
ஆமா. ஆமா. ஒரு ஆளுமை பொருந்திய பேச்சா இல்ல அவரோடது.
ஆமா, அதே மாதிரி நிகழ்ச்சி நிரலுமே வந்து மாறி மாறிட்டு இருந்தது.
ம்.
மேடையில எல்லாருமே வந்து ஏறிட்டாங்க.
ம்.
OPS பேசிட்டு இருக்கிறப்பே நடுவுல நான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
5 டைம் துண்டை சரி பண்ணிட்டாங்கப்பா.
இல்ல, அது கருப்பும் வெள்ளையும் மட்டுமே ரொம்ப நேரம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதனால சிவப்பும் தெரியணும்னே அப்படின்னு சொல்லி மாத்தி விட்டுட்டு இருந்தாங்க.
அது எத்தனை பேர் தான் வந்து கொடியை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல.
ஆ.
அதுக்கு முன்னாடி வைத்தியலிங்கம் பேசினாரு, கொடநாடு கொலையாளிகளுக்கு நிச்சயமா தண்டனை கொடுக்கணும், கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இன்டெரக்டா எடப்பாடி திட்டிட்டு வந்து போயிருந்தாரு.
ம். ம்.
OPS வந்து பேசுறப்ப வந்து 2 முறை என்னை சிஎம் ஆக்குனது அம்மா தான், 3வது முறை என்னை சிஎம் ஆக்குனதுன்னு சொல்லிட்டு ஒரு கேப் விட்டாரு.
ம்.
கேப் விட்டு சொல்ல சசிகலா உடனே கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் அது கோரஸ் எழுப்புனாங்க.
ம். சின்னம்மா அப்படிங்களா?
சின்னம்மா தான் சொன்னார் அவரு.
ஆ. அதான் சின்னம்மா தான் சொன்னாரு.
என்னன்னா பாருப்பா, இவர்தான் தர்ம யுத்தமே நடத்தினாரு.
ம்.
முதல் தர்ம யுத்தம் எதிர் யார் நடத்து, முதல் தர்ம யுத்தம் சசிகலாவுக்கு எதிராக தான் நடத்தினாரு இவரு.
ஆமா. அது பார்ட் 1. இது பார்ட் 2ல அவங்க வந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க அந்த தர்ம யுத்தத்துல.
ஆமா, அது அம்மாவுடைய சாயல்ல பாக்குறேங்கிற மாதிரி ஒரு பேச்சு அம்மா இருந்தது. இன்னொன்னு வந்து என்னுடைய காரு காத்த புடுங்கிட்டாங்க, பாட்டில் எடுத்து அடிச்சுட்டாங்க,
ம். காத்த புடுங்கி விட்டாங்க. அதுதான் பாட்டில் வீசினது தெரியும். கார்ல காத்த வேற புடுங்கி விட்டுருக்காங்க பாருங்களேன். அப்புறம் நடந்தே போனாரா என்னன்னு தெரியல.
அவங்கெல்லாம் தக்க பாடம் புகட்டப்படும்ங்கிற மாதிரி ஸ்பீச் முடிஞ்சிருக்கு. ஆனா என்னன்னா, இப்போ ஒரு மாநாடு போறாருன்னா கட்சி திருப்பி கண்ட்ரோல் எடுக்க போறாரு, இல்ல பேனர்ல குறிப்பிட்ட மாதிரி நாளை முதல்வராக போறாருன்னு பார்த்தா எதுவுமே இல்லை.
ம்.
அவரே சொல்றாரு, நான் வந்து கட்சி முதல்வராகிறதுக்காகவோ இல்ல
அவரே சொல்றாரு. ம். பொதுச் செயலாளர் அந்த தலைமை பொறுப்புக்கு வர்றதுக்காகவும் நான் இந்த மாதிரி வரல மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கே தெரியும் அது ரெண்டுமே நம்மளால வர முடியாதுங்கிறது. அதை தான் வந்து சொல்லியிருக்காரு.
வெயிட்டு காட்டணும்னு நினைச்சிருக்காங்க, மாஸ் காட்டி முடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்ப அடுத்து சேலத்துல வேற ஒரு மாநாடு போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த மாநாடு நம்ம வெற்றியா நடத்திட்டோம் அப்படின்ட்டு. அதுல பாத்தீங்களா, இவர் CV சண்முகத்துல ஜெயக்குமார் எல்லாம் வந்து லூசுங்கிற மாதிரி எல்லாம் அப்படியே பேசியிருந்தாரு மேடையில.
அதான் நான் வந்து ஆளே இல்லாம டீ ஆத்திட்டு இருக்கேன், ஜெயக்குமார்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதோ பாருங்கள் அப்படின்னு கூட்டத்தில் இருக்கவங்கள ஏய் தலைவா அப்படின்னு. ஆனா என்னன்னா, மேடையில் இருந்த பல பேரே சரக்கு அடிச்சுதான் இருந்துட்டு இருந்தாங்க.
ஆஹா.
சரக்கு தான் அங்கேயுமே.
ஓஹோ.
வைத்தியலிங்க சில பேர் திட்டுறாப்புல, கீழே இறங்க, ஏயா வந்து உசுரெடுக்கிறீங்க, நாத்தடிக்குதியா போங்கய்யா அப்படின்னு.
ம். ஆமா, நிறைய பேர் ஏறிட்டாங்க மேடையில. அதை தாண்டி வந்து ஆ.
ஆமா, எனக்கு பயமாயிடுச்சு, மேடை எதுவும் கீழே விழுந்துருமோ அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஆட்கள் மேலே ஏறிட்டாங்களே.
ஆமா. ஆமா, கீழே இருக்கிற அளவுக்கு கூட்டத்தை மேடையிலையும் காட்டணும்னு சொல்லியிருப்பாங்க போல. எல்லாம் மேலே ஏறிட்டாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி வந்து பார்த்து சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாரு. அந்த கருப்பு கண்ணாடியும் குல்லாவும் போட்டா நீ எம்ஜிஆர் ஆயிருவியா, எம்ஜிஆர் கால் தூசுக்கு நீ வருவியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. இருந்தா கூட
அதான் ராஜன் செல்லப்பா அன்னைக்கு சொல்லியிருக்காரு, அவரும் எம்ஜிஆர் கிட்ட போட சொல்ல யார் வேணாம்னு சொன்னா,
ம். யார் நல்லா இருக்குன்னு போட்டி வச்சு பார்ப்போம், ரெண்டு பேர்ல யார் எம்ஜிஆர்.
நாங்க வேணாம் வேணாம் நாங்க சொன்னோம், எம்ஜிஆருடைய குணங்கள் எடப்பாடி கிட்ட இருக்கான் அவர் சொல்றாப்புல,
ம். ஓ. ம்ஹும். ஓகே.
போட்டுக்கோங்க. முதல்ல வந்து அந்த குழந்தைகளுக்கு மாலோட போட்டி நடக்கும்ல, அது பண்ண போறாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆமா. ஆமா, நேத்து கூட முடியெல்லாம் வெட்டிட்டு ஒரு மாதிரி வந்திருந்தாரு OPS.
ஆமா ஆமா. அதே மாதிரி OPS வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு, தீர்மானங்கள் செல்லக்கூடாது, குழப்பது என்னதுப்பா அது?
ஓகே. ம்.
நிறைய வழக்கு போட்டதுனால ஒரே கன்ஃபியூஷன் ஆஃப் இந்தியாவா இருக்கு.
இல்ல, அதான் அந்த தீர்மானங்கள் செல்லாதுன்னு சொல்லணும். இந்த பொதுக்குழுல தீர்மானங்கள்.
ஆமா, பொதுக்குழு செல்லும், அந்த பொதுக்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாத உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாங்கல்ல, அந்த வழக்கு விசாரணை வந்தது.
ம்.
அது வழக்கை விசாரிச்சுட்டு ஜூன் 8 ஒத்தி வச்சுட்டாங்க. மே மாசம் ஃபுல்லா லீவு.
ம். ஓஹோ! ஜூன் 8க்கு ஒத்தி வச்சுட்டாங்களா?
ஆமா, அதே மாதிரி அண்ணாமலை எடப்பாடி கிளாஸ் எடுத்திருக்காரு.
ம். ஆமா. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருந்தார்ல, இந்த மாதிரி அண்ணாமலை பத்திலாம் கேட்காதீங்க, நான் பேச மாட்டேன். ஒரு முதிர்ந்த அரசியல்வாதினா கேளுங்க, இவரெல்லாம் கேட்காதீங்கன்ட்டு. அதுக்கு அண்ணாமலை வந்து கூட்டணி கட்சிகளுக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுங்கங்கிற மாதிரி கொஞ்சம் ரெக்வஸ்ட் மாதிரி கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஐயா, நானும் ஒரு தேசிய கட்சியோடைய மாநில தலைவரா இருக்கேன், மரியாதை கொடுத்துக்கோங்க.
ஐயா கொஞ்சம் மரியாதை கொடுங்கய்யா. வேற யாராவது சொன்னா கூட பரவாயில்ல, திமுகல சொன்னாங்கன்னா எதிர்கட்சி அப்படிதான் பேசுவாங்கன்னு சொல்லிடுவேன். நம்ம கூடவே இருந்துட்டு நீங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காரு போல.
ஆமா, திருவண்ணாமலையில் நடந்த சம்பவத்தை கேள்விப்பட்டியா வருண்? ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம். ஆமா, திருவண்ணாமலை மாவட்டம் அந்த டி கல்லேரி அப்படிங்கிற பகுதியில் உள்ள அந்த ஒன்றிய அரசு நடுநிலை பள்ளியில 57 வயசுல ஒரு வாத்தியார் இருக்காரு. அவர் பேர் வந்து லட்சுமணன். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த ஓராண்டா வந்து 24 மாணவிகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. அவங்கள அடிச்சு துன்புறுத்தியிருக்காரு, வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டியிருக்காரு. இது ஒரு கட்டத்துல இப்ப வெளியே வந்திருக்கு. வெளியே வந்து அவர் மேல வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியா நம்ம இந்த மாதிரி ஆசிரியர்கள் இந்த மாதிரி பாலியல் தொல்லை இந்த செய்திகள் வந்து வந்துட்டு அரசு பள்ளி தான்.
இது தனியார் பள்ளியா அரசாங்க பள்ளியா? அரசு பள்ளி.
அது மாதிரி வந்துட்டே இருக்குது வரிசையா. அதுதான் இவங்க ஆசிரியர்களுக்கெல்லாம் தனியா ஒரு கவுன்சிலிங்கே கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி அங்கங்க இருக்கிற ஆசிரியர்களை கண்டறிஞ்சு தான் பண்ணணும். அது நிறைய நடந்துட்டு இருக்கு.
உச்சநீதிமன்றம் எப்பயுமே ஆளுநரை குற்ற தான் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பல ஆளுநர்களும் புரிஞ்சு நடந்துக்கணும்.
ம். ஆமா.
பஞ்சாப் ஆளுநர் முதல்ல வாங்கினாரு.
இப்போ வந்து தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை இருக்காங்களா, அவங்க வந்து மசோதாக்கள்லாம் நிறுத்தி வைக்கிறாங்கன்னு சொல்லி கேசிஆர் அரசு தரப்புல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு.
அந்த வழக்கு போட்டப்பே அக்கா சில மசோதாக்கள்லாம் அப்ரூவ் கொடுத்தாங்க, அன்னைக்கே போட்டாங்க.
சைன் பண்ணாங்க.
அதை வச்சா விட்டுருக்கலாம் அவங்க, பட் விடல.
ஆமா, இருந்தா கூட 10 மசோதாக்கள் இன்னும் நிலுவையிலே இருக்கு, இதெல்லாம் முக்கியமான மசோதாக்கள் சொல்லி வாதத்தை வச்சாங்க. அதுவும் அந்த கேசிஆர் அரசு தரப்புல ஒருத்தர் வந்தார்ல, தெலுங்கானா அரசு தரப்புல, அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி குஜராத் மகாராஷ்டிராலாம் வந்து அன்னைக்கே சைன் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க, இங்க வந்து இத்தனை நாள் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல அவங்க எதிர்த்தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, தமிழிசை தரப்புல உள்ள வழக்கறிஞர் என்ன ஆமா அக்காவுக்கு இருக்கு.
பாண்டிச்சேரி தான் இருக்கு அக்காவுக்கு.
அங்க தெலுங்கானா ஆளுநர் தரப்புல வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இந்த மாதிரி சில இதுக்கு வந்து நாங்க எல்லாத்தையும்லாம் திருப்பலாம் அனுப்பல, நிலுவையிலையும் வைக்கல, கருத்து கேட்டு சில விஷயங்களை வந்து திரும்ப சந்தேகம் இருந்தது தான் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அரசியலமைப்பு சாசனத்தோட 200வது சட்டப்பிரிவின்படி நீங்க வந்து விரைவா முடிக்கணும் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒருவேளை கருத்து கேட்கணும்னாலும் அது உடனடியா கேட்டு அதுல என்ன சொல்றாங்கிறத பார்த்துட்டு அதுக்கும் ஒப்புதல் கொடுக்கணும். இல்லைனாலும் நிலுவையில வச்சிருக்கவே கூடாது, உடனே ஒப்புதல் கொடுக்கணும். இதுதான் ஒரு ஆளுநருக்கு வேலை அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
நான் நிலுவிலேயே வைக்கலையேப்பா. அங்க இருந்ததுனால ஃபைலை பார்த்தா உடனே கேட்க போறேன்.
ம். ம்.
நான் தான் பாண்டிச்சேரி வரேன், மதுரை வரேன், சென்னையிலேயே பாதி நாள் இருக்கேன்.
நான் பாண்டிச்சேரியில இருக்கும்போது தெலுங்கானால நிலுவையில இருக்கு அப்படின்றாங்க.
ஆமா, அதுதானா தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாநில முதல்வரை பார்த்து 2 வருஷம் ஆகுதான் சந்திரசேகர் ராவை பார்த்து, அந்த அளவுக்கு இருக்காங்க கட்சி.
ம். அப்படியா? ஆமா, வரவே மாட்டேங்கிறார்ல எங்கேயுமே.
ஆமா, அதே மாதிரி கல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு ஆலோசனை வழங்கியிருக்கு உச்சநீதிமன்றம்.
ஆமா, கல்கத்தா நீதிபதிக்கு மட்டும் இல்லாம எல்லா நீதிபதிகளுக்குமே பொதுவா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரும் வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த ஒரு வழக்கு வந்து நடந்துச்சு மேற்கு வங்கத்துல. அந்த ஆசிரியர் நியமன ஊழல் வழக்கு வந்து பெருசாகிட்டே போகுது நாளுக்கு நாள். அதுல வந்து மம்தா பானர்ஜியோட மருமகன் அபிஷேக் பானர்ஜிக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்ன வழக்குல வந்து உச்சநீதிமன்றத்துல விசாரணை நடந்துச்சு. அப்போ வந்து அந்த அபிஷேக் பானர்ஜி தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி அங்க கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தோட அந்த நீதிபதி அபிஜித் கங்குங்கிறவர் வந்து ஊடகங்களுக்கெல்லாம் இது தொடர்பா பேட்டி கொடுக்குறாரு, இந்த வழக்கு தொடர்பா, அது வந்து சட்ட விதிமீறல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுல உண்மை இருக்கா அப்படிங்கிறத கொல்கத்தா உயர்நீதிமன்ற தரப்புல இருந்து பதில் மனு தாக்கல் பண்ணணும் உச்சநீதிமன்றத்துல வர வெள்ளிக்கிழமைக்குள்ள அப்படின்னு ஒரு காலக்கெடுவும் கொடுத்துட்டு, எந்த நீதிபதியும் வந்து வழக்குகளை பத்தி நீங்க பேட்டியெல்லாம் கொடுக்கவே கூடாது ஊடகங்களுக்கு அப்படின்னு ஒரு அறிவுரையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, முக்கியமா அரசியல்வாதிகளை பத்தி பேசவே கூடாது. அரசியல்வாதியை பத்தி நீங்க வந்து பேசுனீங்கன்னா அதே அரசியல்வாதியை பத்தியோ இல்ல அந்த கட்சியை பத்தியோ வழக்கு வர்றப்போ எப்படி நீங்க வந்து கரெக்டா தீர்ப்பு சொல்ல முடியுங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கு உச்சநீதிமன்றம்.
ஆமாம்,
நல்ல விஷயம் தான். உச்சநீதிமன்றம் போனா சமீப காலமா பாத்தியா அவங்களோட ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ஃபயரா இருக்கு.
ஆமா, ஃபயரா இருந்துட்டு இருக்குது.
ஆமா
சரி, கர்நாடகா பக்கம் வருவோம்.
ஆமாப்பா, இந்த கர்நாடகாவும் சரி தெலுங்கானா பத்தி சொல்றப்ப தெலுங்கானா இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு.
ம். ம்.
அந்த டிஎஸ்பிஎஸ்சி அந்த எக்ஸாம், இப்போ தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி மாதிரி அங்கே வந்து டிஎஸ்பிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு தேர்வாணையம் ஒன்று இருக்கு.
ம். ஆமா.
அதுல வந்து வினாத்தாள்லாம் கசிவாயிருக்கு மார்ச் மாசம். அது பெரிய பிரச்சனை ஆச்சு தெலுங்கானால.
ம்.
அதை எதிர்த்து எதிர்கட்சி எல்லாமே பாருங்க இவங்க வந்து சரியாவே பண்றது இல்ல, இப்படிதான் கோட்டை விடுறாங்கன்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ராவ் எதிராக பெரிய கோஷ்டி கிளம்பியிருக்காங்க. இப்போ சிறப்பு புலனாய்வு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து சிறப்பு புலனாய்வை நான் பார்த்து பேசி ஆகணும்னு சொல்லிட்டு ஆந்திர சிஎம் உடைய தங்கச்சி சகோதரி இருக்காங்கல்ல,
ம். ஆமா, அவங்க தெலுங்கானால அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆந்திராவை விட்டுட்டு வந்து ஒய்எஸ்ஆர் தெலுங்கானான்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு.
ஷர்மிளா, அவங்க என்ன பண்றாங்க, அந்த புலனாய்வு அலுவலகத்துக்குள்ள போக முற்பட அதை காவலர்கள் தடுத்து நிப்பாட்ட உடனே ஒரு காவலருக்கு பலார்னு கன்னத்துல அறைய கைது பண்ணி வச்சுட்டாங்க.
ம். ஆஹா. ம்.
அதை தெரிஞ்சுட்டு அவங்க அம்மா வந்திருக்காங்க.
அவங்க
அவங்க அம்மாவுமே சும்மா இல்லை.
ஆமா, அவங்க அம்மா நான் என் பொண்ணை பார்க்கணும்னு ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க.
ஆமா, அங்க வந்து கைகளை ஒரு மாதிரி கை இது தள்ளி தள்ளுமுள்ளாக அது இன்னொரு பிரச்சனை ஆயிருக்கு.
ம். ஆமா, பிரச்சனையா இருக்கு. அதாவது போலீஸே அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ராவோட ஆதரவாளர்கள்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க தெலுங்கானால.
ம்.
சரி, கர்நாடகா பக்கம் வருவோம். இன்னொரு விஷயம் வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கா வந்துச்சு. என்னன்னா, அந்த 4% இஸ்லாமியர்களுக்கான இட ஒதுக்கீட்டை வந்து பாஜக அரசு கர்நாடகால ரத்து பண்ணுச்சு. அதை வந்து வழக்கு போட்டிருந்தாங்க, ரத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம்.
அதுல மே 9ஆம் தேதி வந்து வரையும் இதை வந்து அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்கு உச்சநீதிமன்றம்.
ம்.
பாஜக அரசு வந்து இதை அமல்படுத்தக்கூடாது மே 9ஆம் தேதி வரையும்னா, மே 10ஆம் தேதி வந்து அங்கே தேர்தல் நடக்குது. மே 13ஆம் தேதி ஆட்சி மாற்றம் கூட வரலாம் அங்கே. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும். இன்னொன்று கர்நாடகா பற்றி பேசும்போது கர்நாடகாவில் கார்கே வந்து பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர் காங்கிரஸோட தேசிய தலைவருங்கிறத தாண்டி அவரும் கர்நாடகா தான். அதனால சுற்றி எல்லா பகுதியிலையும் போயிட்டு இருக்கிறாரு.
அதனாலதானப்ப அவரை தலைவராக நியமிச்சாங்க கர்நாடகா எலெக்ஷன் மையமா வச்சு.
ஆமா வச்சாங்க. இப்ப என்னன்னா அவர் வந்து சென்னை வந்துட்டு போறாரு. இந்த பிஸி ஷெட்யூல்லையும் இடையில கொஞ்ச நேரம் வந்துட்டு போறாரு. ஏன்னா முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, KS அழகிரியோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வச்சிருக்காருன்னு. அந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு வந்து கார்கே வராரு. வந்துட்டு திரும்ப கொஞ்ச நேரம் கலந்துட்டு திரும்ப அப்படியே கிளம்பி கர்நாடகாக்கே போறாரு. அந்த வரவேற்பு நிகழ்ச்சியில முதலமைச்சர் MK Stalin உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள்லாம் வர கலந்துக்கிறாங்க. அங்க எதுவும் கோஷ்டி மோதல் இல்லாம இருந்தா சரி. இன்னைக்கு வந்து பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. ஈவினிங் தான் மேரேஜ் ஹால்.
மேரேஜ் ஹாலா? நல்ல வேலை, மேரேஜ் ஹால்.
மேரேஜ் ஹால் அதான் வாபஸ் வாங்கிட்டாங்களே.
இல்ல, நேற்று வரைக்கும் என்ன ஆச்சுன்னா, பாண்டிச்சேரின்னு போனதான், பாண்டிச்சேரி போறேன்னா தான் பசங்க ஒரு மாதிரி குருகுருன்னு பார்ப்பாங்க. இப்ப கல்யாணத்துக்கு போறேன்னா கூட குருகுருன்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏய் அதுக்கு தானே போற அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்களா?
சரி, ஓகே, கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியட்டும்.
ஓகே.
இன்னொன்று கேஸ் அதுக்கு கிடைச்ச வெற்றி தான் அது. வெற்றி வெற்றி, டெல்லி வரைக்கும் போனது கிடைச்ச வெற்றி.
ஆமா.
தேசிய தலைவரே எங்க கல்யாணத்துக்கு வராரு பாத்தீங்களா இல்லையா அப்படின்னு
இல்ல அவர் ராகுலையும் சோனியாவையும் எதிர்பார்த்தாராம், ஆனா வரல.
வரல. சரி, அதே மாதிரி சூடான்ல 3000 இந்தியர்கள் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ ஆப்ரேஷன் காவேரி அப்படிங்கிற தலைப்புல அவங்க மீட்க வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கு இந்திய அரசு.
ஆமா, உக்ரைன்ல.
பிரான்ஸ் கொஞ்சம் உதவிகள்லாம் செய்யறாங்க. 500 இந்தியர்கள் வந்து இப்போ வந்துட்டாங்க கிட்டத்தட்ட அந்த துறைமுகத்துக்கிட்ட.
ஆமா, இந்தியர்கள் வந்துட்டாங்க. ஒரு 17 தமிழர்கள் வந்து நாங்க சிக்கிட்டு இருக்கோம்னு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அவங்களையும் விரைந்து மீட்கணும் அங்கேருந்து. ஏன்னா நாங்கள் துறைமுகத்துக்கே போக முடியல அங்கேருந்து, அதனால நாங்கள் மாட்டிகிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரையுமே மீட்கணும். அதுக்கு பிரான்ஸும் சவுதி அரேபியாவும் இந்தியாவுக்கு வந்து உதவிட்டு இருக்குது.
உதவிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப மோடி வந்து கேரளா வந்திருக்காரு பத்தியா?
ஆமாம், கேரளா வந்திருக்காரு. எதுக்கு வந்திருப்பாருன்னு நமக்கே தெரியும்.
ஆமா.
ஆமாம், வந்தே பாரத் வந்து எல்லா மாநிலத்திலையும் திறந்து வச்ச மாதிரி அங்கேயும் வந்து கொடியசைச்சு வச்சிருக்காரு வந்தே பாரத்துக்கு. அதுக்கப்புறம் இளைஞர் மாநாடுன்னு ஒரு மாநாட்டில் கலந்துக்கிட்டு இருக்காரு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் முக்கியமாக கேரளாவில் போய் பேசியிருக்காரு.
ம்.
நார்த் ஈஸ்ட்லையும் கோவாலையும் எங்களை ஏற்றுக்கிட்டாங்க, இங்கேயும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நார்த் ஈஸ்ட்டு கோவா இந்த ரெண்டு இடங்கள்லையுமே, நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள்லையும் சரி கோவாலையும் பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, கேரளாலையும் இருக்காங்க, இங்கேயும் எங்களை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸ் இடதுசாரிகள் ரெண்டு தரப்பையுமே தாக்கி பேசியிருக்காரு. ரெண்டு சித்தாந்தங்கள் வச்சுட்டு அவங்க தங்க கடத்தல தான் பிஸியாக இருக்காங்க கேரளா அரசை சார்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையாக பேசியிருக்காரு.
ம். ம்.
தன் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, அடிக்கடி வந்து இந்த கிறிஸ்தவ மத தலைவர்கள்லாம் சந்திக்கிறாருன்னு, அதுவும் வந்து கேரளாவில் அந்த ஒரு பிளான் தானா. அதுக்காக வந்து கேரளாவில் அது அந்த மாதிரியான பிளான்ஸும் வச்சுருக்காங்களாம்.
அதெல்லாம் ரைட்டு. எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, ஆப்ரேஷன் காவேரின்னு ஏதாவது ஃபியூச்சர்ல ட்ரெயின் விட்டுருவாங்கன்னு தான் பயமா இருக்கு.
ம்
ஏன்னா வந்தே பாரத் கொரோனா கோவிட் டைம்ல வெளிநாடுகள்ல இருந்து இங்க கூட்டிட்டு வரதுக்கு வைக்கப்பட்ட பேர் தான் வந்தே பாரத்.
ம் ஓகே. ஆமா, இப்ப அதுக்கு ரயிலா ஓடிட்டு இருக்கு.
அதை ரயிலா ஓடிக்கிட்டு இருக்கு இப்ப. இப்ப ஆப்ரேஷன் காவேரி ரயிலா ஓட போகுது.
ஆப்ரேஷன் இல்ல, காவேரிக்கு முன்னாடி கங்கா ஒண்ணு இருக்கு. அது அந்த உக்ரைன்ல மீட்டுட்டு வந்தாங்கல்ல உக்ரைன் போறப்ப, அதனால அது வந்துட்டு தான் இது வரும் வந்தா.
ஓ ஓ, முதல்ல ஆபரேஷன் கங்கா ரயில் வரும், அப்புறம் ஆபரேஷன் காவேரி ரயில் வருமா?
சிட்னி மைதான நுழைவாயிலுக்கு சச்சின் பெயர் சூட்டிய ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம். சச்சின் ஃபேன்ஸ்
சந்தோஷம்பா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாங்க.
அங்க என்னடா கலாட்டா?
கடைசி பந்துல பீர் கூலிங்கா இல்லைன்னு மாப்பிள்ள மண்டையை உடைச்சிட்டாங்க. இப்ப சொன்னமே,
எல்லாம் தெரியும் என்று EPS போல குழப்பத்தோடு இருக்காதே.
எதுவும் தெரியாது என்று OPS போல தெளிவோடு இரு.
தொண்டர்களில் ஒருவனை முதலமைச்சர் ஆக்கும் கடமை எனக்கு உள்ளது ஓ பன்னீர்செல்வம்.
யார் அந்த தொண்டர்?
OPR தான்.
இதோ வந்துட்டேன்.
வெளியில வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு, உட்கார்ந்து பேசினா நல்லா தானே இருக்கு.
நல்லாதான் இருக்கு.
நமக்கு நல்லா இருக்கும், பாக்குறவங்களுக்கு ஏன்டா உட்காந்து பேசுறீங்கிற மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
ஓகே, நாளைக்கு பழையபடி நம்ம ஸ்டுடியோல நின்றுட்டே வந்து பேசிடலாம்.
பேசிடலாம். இன்னைக்கு யாருக்கு விருது?
யாருக்கு நீ சொல்லு.
அந்த நின்னுட்டே பேசினாரே அவருக்கா?
அரை மணி நேரம் நின்றுட்டே பேசினாரு. பட் உப்பு சொப்பு எதுவுமே இல்லை அந்த பேச்சுல, காரசாரம் எதுவுமே அமையல.
ஆமா, பல இடங்கள்ல அந்த பிரஸ் மீட்ல பேசினதே தான் பேசிட்டு இருந்தாரு.
டயர் ஆமா,
புதுசா ஒரு விஷயம்னா அதான் இந்த கார் டயர்ல காத்த புடுங்கி விட்டுருக்காங்க, அது ஒண்ணுதான் பேசியிருக்காரு.
அதுக்கு எதுக்கு திருச்சியில மாநாடு போடணும்? புரட்சி மாநாடு வேற தலைப்பு இதுல.
ஆமா, கார் டயரை பஞ்சர் பண்ணிட்டீங்கல்ல, நான் போடுறேன்டா புரட்சி மாநாடான்னு போட்டிருக்காரு. ஆனா வந்து அந்த இதுல ஃபுல்லா கேட்டீங்கன்னா தெரியும், அந்த மாண்புமிகு இதய தெய்வம் பொன்மனச்செம்மல் அந்த மாதிரி சொல்லியே ஒரு 100 தடவை சொல்லிட்டாரு.
ஆமா,
அதையே அது பேசுற இடையில இடையில அதை சொல்ல சொல்ல என்ன பேச வர்றாருங்கிறதே புரியல.
அதுதான்ப்பா டயர்டா இருக்குப்பா. இது
இவங்களுக்கு ஒண்ணு சொன்னாரா, அம்மா புரட்சி தலைவி, இதய தெய்வம் அம்மா, இது மாதிரி சொல்லிட்டே இருந்தாரா, அதனால வந்து என்ன பேச வர்றாருன்னே புரியல.
புரியல, அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. ஏன்னா ஃபுல்லா சரக்கு பார்ட்டிலாம் நினைக்கிறப்ப என்னதான் பண்ணுவாரு அவரு. ஏன்ப்பா இன்னைக்குதான்ப்பா கவர்மெண்ட் சர்வேல இருக்குன்னு தெரியும், அதுக்குள்ள நம்ம வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே.
இது மண்டபம் கூட இல்லையே அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
என்ன
சரி, என்ன விருது அவருக்கு?
என்ன வருதுன்னா, நான் திரும்ப வரமாட்டேன்னு சொல்லுன்னே கொடுத்தோம். ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காருல, நான் சிஎம் ஆகவோ கட்சி தலைவராகவோ ஆசைப்படலன்ட்டு.
அவரே
அப்படி எதுக்கு கூட்டத்தை போடாருன்னு தெரியல.
ஆமா, அதுதான்
தொண்டனாகிறதுக்கு
இப்ப மீம்ல பார்த்தோம்ல, ஒருவேளை ஓபிஆர் ஆக்கிடலாம் பாக்குறாரா,
அவராகணும்னா போட்டிருக்காரு மீட்டிங்க, ஆனா மறைக்கிறாரு அதை.
மறைக்கிறாரு. திரும்ப வரமாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிறது விருது, நல்ல விருது.
உட்கார்ந்து பேசினா ரொம்ப லென்த்தா பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, கமெண்ட் ஷோ நினைச்சிட்டோம் போல. சரி, முடிச்சுக்கோமா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.